வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. திருப்பதி லட்டு இதை வைத்து கடந்த 20 நாட்களாக பல்வேறு சர்ச்சைகள் ஆந்திராவில் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் ஏற்பட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதியில் மாட்டுக் கொழுப்பை நெய்க்கு பதிலாக லட்டுவில் பயன்படுத்தினாங்க அப்படின்னதை வச்சு உடனே மக்கள் மத்தியில் பேசு பொருளாச்சு. ஏன்? திருப்பதி லட்டோட தொடர்புடையவர்கள் தான் தமிழர்கள். தமிழ்நாட்டில் இருக்க யாராவது திருப்பதிக்கு போகாமல் இருந்திருப்பாங்களா? லட்டு சாப்பிடாமல் இருந்திருப்பாங்களா? அந்த அளவுக்கு திருப்பதி லட்டுக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ அவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய திருப்பதி லட்டுவில் மாட்டுக் கொழுப்பு கலந்துருக்கிறாங்கன்னு யார் சொல்கிறா? ஆந்திராவின் முதலமைச்சர் சொல்கிறார். அப்போ அதை வைத்து கோபி சுதாகர் போன்றவர்கள் வீடியோ போட்டாங்க. அவங்க ஏதோ திருப்பதி லட்டுக்காண்டியே வீடியோ போடலை. அவங்க சமூகத்தில் நடக்கின்ற எல்லா அவலங்கள், அரசியல், சமூக பிரச்சனைகள், அன்றாட வாழ்க்கையில் சந்திப்பதை ஒரு நகைச்சுவையாக சொல்கின்ற அந்த ஒரு பேட்டர்னில் தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க அவங்க சேனல். உடனே அந்த வீடியோவை இரவோடு இரவாக மிரட்டி அந்த வீடியோ தூக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதை நிறைய பேர் டவுன்லோட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் வீடியோ தூக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஸோ அந்த வீடியோ அப்படி தூக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திருப்பதி லட்டு குறித்து இவர்கள் பேசிட்டாங்களேன்னு ஆந்திராவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பாஜகவிலிருந்து ஆந்திரா டிஜிபிக்கு பரிதாபங்கள் டீம் மீது கம்ப்ளைண்ட். அவங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய இந்து மதத்தை துன்புறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் மீது விமர்சனம். வலதுசாரிகள் எல்லாரும் வீடியோ, கோபி சுதாகரை கைது செய்யணும், கோபி சுதாகர் வீடியோ நீக்கு, இந்துக்களை புண்படுத்திட்டாங்கன்னு அவங்களுக்கு உடனடியாக மிரட்டல். அதில் எங்கேயுமே அவங்க இந்துக்களை புண்படுத்தலை. முதலமைச்சர் சொன்னதை வச்சு அந்த வீடியோவை பண்ணியிருந்தாங்க. ஆந்திர முதலமைச்சர் என்ன சொன்னாரோ அதை வச்சு தான் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இதை வச்சு இன்னொன்று என்ன நடந்தது? ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டின் அவருடைய காலத்தில் இது நடந்துருச்சு. ஸோ கிறிஸ்தவர்கள் கையில் இருந்ததுனால திருப்பதி புனிதம் போயிருச்சு, லட்டின் புனிதம் போயிருச்சு, திட்டமிட்டு பிற மதத்தினர் அதை தாக்கிட்டாங்க அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியலை தாக்குவதாக வைத்துக்கொண்டு சிறுபான்மை கிறிஸ்தவர்னு பிற மதத்தினரை தேவையில்லாமல் இதில் உள்ளுக்கிழுத்த விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் பவன் கல்யாண் இறங்கினார் பாருங்க, பவர் ஸ்டார். அவர் உடனே இறங்கி பாத பூஜை பண்ணுறேன், நான் படிக்கட்டெல்லாம் சுத்தம் செய்கிறேன், அதுக்கப்புறம் நான் 11 நாள் விரதம் இருக்கிறேன், யாரும் லட்டை பற்றி பேசக்கூடாது. அது யார் நடிகர் கார்த்திக் லட்டுவை பற்றி சென்சிட்டிவ் விஷயம் சொல்லியிருக்கீங்களாமே, நோ கமெண்ட்ஸ்னு சொன்னீங்களாமே, உடனே அதுக்கு ஒரு பிரச்சனை, கோபம், மிரட்டல், உடனே இங்கேருந்து மன்னிப்பு. அங்கே பிரகாஷ்ராஜியோ என்ன இந்த அநியாயம் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டேட் பிரச்சனையை ஏன் தேசிய அளவில் பிரச்சனையாக மாற்றுறீங்க, லட்டில் கலந்துருக்குன்னா நீங்கள் தான் ஏன் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக லட்டுன்னு யார் சொன்னாலும் அவன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்னு பிரகாஷ்ராஜ் கேட்டால் அவருக்கு ரெண்டு திட்டு. அப்போ இந்த லட்டு பிரச்சனையை வச்சு எல்லோரையும் விமர்சிக்கிறது, மிரட்டுறது, அதை பற்றி பேசினாலே இந்துக்களை புண்படுத்திட்ட, எங்கள் கடவுளை புண்படுத்திட்டேன். ஆனால் உண்மையிலே இந்துக்களை புண்படுத்தியது யாரு? இந்துக்களை அவமானப்படுத்தியது யாரு? சந்திரபாபு நாயுடு அவர்களே, நேர்மையாக பதில் சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு? மாட்டு கொழுப்பு அதில் கலந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லையே, எந்த அடிப்படையில் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னு கேள்வி கேட்டிருப்பது உச்ச நீதிமன்றம்.
வேற யாரும் இல்லை, காங்கிரஸோ ஜெகன்மோகன் ரெட்டியோ இடதுசாரிகளோ பாஜக எதிர்ப்பு கட்சிகளோ கேட்கவில்லை. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்னப்பா ஏதோ கலந்துருக்கு நீங்களே, எங்க ஆதாரம் எங்க கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த குஜராத் பரிசோதனை ஆய்வகத்தில் நீங்கள் டெஸ்ட் செஞ்சது திருப்பதி லட்டுக்கு கலப்பதாக சொன்ன அந்த நெய்யை ரிஜெக்ட் பண்ண நெய், அவங்க டெஸ்ட் பண்ணி தான் அந்த நெய்யை கலக்கிறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது இது வந்து இல்லைங்க, இந்த நெய்யை கலக்காதீங்க, இது கலப்படமாக இருக்குது, இது வந்து குவாலிட்டியாக இல்லைன்னு அவன் ரிஜெக்ட் பண்ணி தூக்கி எறிந்த நெய்யை எடுத்துகிட்டு போய் இந்த நெய்யை தான் லட்டில் கலந்துருக்காங்கன்னு கொடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஆமாம் ஆமாம் இதில் கொழுப்பு இருக்குது, இது கலப்படமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அவன் தான் லட்டில் அதை கலக்கலையே, லட்டில் கலக்காமல் அவன் ரிஜெக்ட் பண்ணியிருக்கான். அவனும் அதை தான் சொல்லியிருக்கான், இது கலப்பட நெய்யின்னு. கலப்பட நெய்யின்னு லேபில் கண்டுபிடிச்சி சொன்ன உடனே எடுத்துகிட்டு போய் திருப்பி டெஸ்ட் பண்ணி இது கலப்பட நெய், இதை தான் திருப்பதியில் கலந்துருக்கீங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ இங்கே வந்து என்ன நடந்திருக்கு? இந்த லட்டு பிரச்சனையை பற்றி கொஞ்ச நாள் பேசுவதன் மூலமாக சில விஷயங்களை மடைமாற்றுங்க, ஆளும் அரசின் மீது மக்களிடம் இருக்கும் கோபத்தை மடைமாற்றுங்க, ஏதாவது வரி பிரச்சனை, ஜிஎஸ்டி இந்த மாதிரி மக்கள் பேச விடாமல் பார்த்துக்கோங்க, விலைவாசி உயர்வை பற்றி மக்கள் பேச விடாமல் பார்த்துக்கோங்க, வெள்ள பேரிடர் நிவாரண நிதி குறித்து மக்களை பேச விடாமல் பார்த்துக்கோங்க. அதானே மக்களுடைய அடிப்படையான பிரச்சனை. தலித் மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் கட்டாயிருக்கு, அதை பற்றி பேச விடாமல் பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? இவங்க முக்கியமான பிரச்சனைகளை பேச விடாமல் தடுப்பதற்கு தான் இந்த மாதிரி பிரச்சனையை இவங்க கையில் எடுக்கிறாங்க. இந்த லட்டு பிரச்சனை நடந்த 14 நாட்கள் என்னென்ன நடந்திருக்கு? எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்பு வந்து மாநில அரசு மத்திய அரசு சேர்ந்து கொடுப்பதில் மத்திய அரசு கொடுக்கின்ற நிதி கட்டாயிருக்கு. ஏற்கனவே நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திடப்படாத மாநிலங்களுக்கு நாங்கள் நிதி தரமாட்டோம், மத்திய அரசு ஒன்றிய அரசு தந்து கொண்டிருந்த நிதியை தரமாட்டோம் நிறுத்தி இருக்கிறாங்க. அதை வெளிப்படையாக வேற சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லட்டை பற்றி பேசு, லட்டை பற்றி எவன் பேசினாலும் நீ கிறிஸ்டினா முஸ்லீமா, நீ யாரு, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டின்னு, நீ அவனுக்கு ஆதரிக்கிறியா, நீ இந்துக்களை புண்படுத்துறியான்னு அவன் மீது கம்ப்ளைண்ட்டை போட்டு அவனை மிரட்டுறது. ஆந்திராவில் போய் கம்ப்ளைண்ட்டு யாருக்கு? பரிதாபங்கள் டீமுக்கு. அவங்க அப்படி என்னங்க பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணல. நீங்கள் லட்டு குறித்து நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நரேட் பண்ணி தான் அந்த ஸ்டோரி இருந்ததை ஒழிய புதுசாக யாரையும் அவங்க இழிவுபடுத்தலை, எந்த கடவுளையும் பேசலை. ஆனால் அவர்கள் மீது நீங்கள் இந்த பிரச்சனையை கிளப்புனீங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களே, இப்போ இந்த நெய்யில் இது கலக்கலை அப்படின்னு ஆனதுக்கப்புறம் இப்போ இந்துக்கள் மனதை புண்படுத்தியது யார்? கோபி சுதாகரா? சொல்லுங்க, கோபி சுதாகரை இந்த இழிவுபடுத்திட்டாங்களா? ஜெகன்மோகன் ரெட்டி இழிவுபடுத்திட்டாங்களா? இந்த லட்டு பிரச்சனையை வச்சு அரசியல் செய்தது யார்? தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக திருப்பதி வெங்கடாஜலபதியை அழைத்தது யார்? நீதிமன்றம் கேட்டிருக்குங்க, உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. கடவுளையாவது அரசியலில் இழுக்காமல் இருங்கள் என்று கேட்டிருப்பது உச்ச நீதிமன்றம்.
உச்சநீதிமன்றம் கூட்டு வச்சிருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்களே, அப்படியே போயிருங்க. திருப்பி திருப்பி இந்த பிரச்சனையை மதம் கடவுளுங்கிற அரசியல் எடுக்காதீங்க. நீங்கள் பாஜக அல்ல, பாஜகவோட கூட்டணியில் இருக்கீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு கூட்டணி அமைச்சரவை கூட அவங்க தரலை. நீங்கள் ஏன் இவ்வளோ அளவுக்கு இந்துத்துவாவே நீங்கள் மாறுறீங்க? அவர் டெப்டி சிஎம்மாக இருக்க பவன் கல்யாண் வந்து ஆள் கெட்டப்பே மாறிடுறாரு. திடீர்னு பார்த்தா பேண்ட்டை அவுத்துட்டு மீரா ஜாஸ்மினோட ஏதோ ஒரு பாட்டில் ஏதோ ஆடிக்கிட்டு இருக்காரு. அது பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏதோ மீரா ஜாஸ்மினோட ஏதோ ஒரு பாட்டு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா இந்துக்களின் பண்பாட்டை பாதுகாக்கிறேன் பவன் கல்யாண் வந்து படியை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, லட்டுல கொழுப்பு கலந்ததாகவே இருக்கட்டும், அதுக்கும் படியை சுத்தம் பண்ணுறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? அட்டகாசம் படத்தில் அஜித் சொல்கிற மாதிரி ஆட்டோ கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ எப்படி ஸ்டார்ட் ஆகும்? அதை விட பெரிய காமெடி, எதிர்த்த ஒரு ஆட்டோ வரும், அதை சரி செய்வாப்புல அஜித்து, பார்த்தா இது ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி லட்டுல கொழுப்பு கலந்துருந்தா படிக்கட்டை சுத்தம் பண்ணால் என்னங்க அர்த்தம்? அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரிப்பா, லட்டுல கொழுப்பு கலந்தது யாரு? தேவஸ்தானம் யார்? அந்த அதிகாரிகள் யார்? அவங்கள கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுத்தீங்களா? சிறப்பு புலனாய்வு குழு போட்டிங்களா? இன்வெஸ்டிங் டீம் என்னாச்சு? அது என்னென்ன விசாரணை செஞ்சு என்னென்ன தீர்ப்புகள் வந்திருக்கு? அதை காணா. லட்டை பற்றி நடிகர் கார்த்திக் சென்சிட்டிவ்ட்டார். இந்த பரிதாபங்கள் ஒரு டீம் வீடியோ போட்டுருச்சு. அவங்களையெல்லாம் இந்து விரோதி அறிவிங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுங்க, கைது செய்யுங்க, மிரட்டுங்க. சரிப்பா, கொழுப்பை கலந்தவனை கண்டுபிடி, அதை அவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சுல, கொழுப்பு கலந்துச்சான்னு தெரியாமல் ஏன் இப்படி ஒரு பொய்யை சொன்னீங்க? எப்பா, கொழுப்பு கலந்ததுன்னா அது தனிப்பட்ட எண்ணப்பா, அந்த எண்ணெய்க்கும் இந்த எண்ணெய்க்கும் சம்மந்தம் இல்லை, அது ரிஜெக்ட் செய்யப்பட்டது. நெய் லட்டில் கலக்கக்கூடாது என்று தூக்கி எறியப்பட்ட எண்ணெய் எடுத்துட்டு வேகமாக எடுத்து டெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்களா இது கலப்பட நெய் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கே, இதற்கு என்ன பதில சொல்ல போறீங்க சந்திரபாபு நாயுடு அவர்களே? எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு எவ்வளோ கிரெடிபிலிட்டியான போஸ்ட், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து வதந்தியையும் ஒரு உண்மைக்கு மாறான தகவலையும் தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பரப்பலாமா? எல்லா அரசியல்வாதியும் தான் எதிர்க்கட்சி மீது அவதூறு போடுறது, பழி போடுறது, இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடக்குது. அது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. நான் ஒன்றும் சந்திரபாபு நாயுடு விதிவிலக்காக இருக்க சொல்ல, நீங்கள் ஒரு பெரிய புனித பசுலாம் நான் சொல்லலை. அரசியல் பண்ணுங்க, நீங்கள் மாறி மாறி அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி மதம், கடவுள், ஆன்மீகம் இதுக்குள்ளே போய் ஏங்க தேவையில்லாம நீங்கள் பண்ணி ஒரு இதில் கிறிஸ்தவன், இவர் முஸ்லீமு, ஏன் இந்த அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க? ஆந்திராவில் இருக்க இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன இந்துத்துவா கட்சியா, மதவாத கட்சியா, RSS Sangh பரிவாரனுடைய ஒரு பகுதியா? நீங்கள் ஒரு மாநில கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்ட நீங்கள் ஏன் ஒரு மதவாத கட்சி மாதிரி செயல்பட்டீங்க? அவர் பவன் கல்யாண் ஒரு சங் பரிவாராகவே மாறிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டதுக்கு உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கு? ரோஜா கேட்குறாங்களே, இப்போ வரையும் நீங்கள் வந்து விசாரணையை ஆரம்பிக்கல. சுப்ரீம் கோர்ட் போகிற வரையும் நீங்கள் ஒரு டீம் ஆரம்பித்து யார் தப்பு செஞ்சாங்க நீங்கள் ஆரம்பிக்கலையே.
கொழுப்பு கலந்தது உண்மையாக இருந்தால் பதறிக்கொண்டு நீங்கள் வந்து இந்நேரம் டீம் போட்டு விசாரித்து ஆரம்பிச்சிருக்கணும்ல. ஏன் நீங்கள் ஆரம்பிக்கலை? ஏன் விசாரணை ஆரம்பிக்கலை? ஆதாரம் எங்கே அப்படின்னு ரோஜா கேட்டிருக்காங்க. ரோஜா எதிர்கட்சி அப்படிதான் கேட்பாங்க. பட் அவங்க கேட்கறதுல லாஜிக் இருக்கா இல்லையா? அவங்க தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியை கிறிஸ்டின், அவர் வரக்கூடாது, அவர் வரும்போது அங்கே தடை உத்தரவு போடுங்க, அவரை தடுத்து நிறுத்துங்க, அந்த பகுதிகளில் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தடை போடுங்க, திருப்பதி மாவட்டத்தில் என்னென்னமோ போட்டிங்களே. ஒரு பதட்டம் ஒன்றுமே இல்லாத நிலையில் திருப்பதிங்கிறது எல்லாரும் வந்து போகிற ஒரு சகஜமான பகுதியை ஒரு கலவர பூமி மாதிரி, ஒரு பதட்ட பூமி மாதிரி கிறிஸ்டின் வந்துட்டாரு, கிறிஸ்டின் வந்து கலந்துட்டாரு, ஜெகன்மோகன் உள்ள வராரான்னு பார்ப்போங்கிறது, வந்து பைபிள் படிப்பாரான்னு கேட்கறது, எவ்வளவு மதத்துவேஷம். பைபிள், குரான், பகவத்கீதைன்னு அவன் அவன் படிச்சுட்டு எல்லாரும் ஒற்றுமையாக தானே இருக்கான் நாட்டில். அரசியல்வாதிகளாக இருந்துட்டு ஏன் மக்கள்கிட்ட நீ இந்து, நீ இது படிக்கிறியா, நீ முருகனா, நீ திருப்பதியா, இவன் கிறிஸ்டின்னு, அவன்கிட்ட சேராத, இவன்கிட்ட பழகாத, இவன் வந்ததுனால தான் நாடு வீணா போச்சு, இப்படிலாம் நீங்கள் ஏன் பேசுறீங்க? அப்போ உங்களிடம் எங்கேயோ அரசியல் சறுக்கல் இருக்கு, அதை மனதில் வைத்துக்கொண்டு தான் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க. இப்போ ரோஜா கையில் ஆதாரம் சிக்கியிருக்கு, எங்கே ஆதாரம்னு ரோஜா கேட்குறாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க, அப்போ நீங்கள் தானே கவர்மெண்ட், இப்போ நீங்கள் தானே டீம் போட்டு அதை கண்டுபிடிக்கணும். ஏன் சுப்ரீம் கோர்ட் சொல்கிற வரையும் அந்த டீம் விசாரிக்கவே இல்லை? அப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவோம், ஒரு சும்மா ஒரு எதிர்ப்பு அரசியலை பண்ணுவோம், மக்கள் முக்கியமான பிரச்சனையை மறந்துட்டு இந்த மதம் கடவுள்னு கோவில்னு பேசுவாங்க, மற்ற மதத்துக்காரனை திட்டட்டும் அப்படிங்கிற அந்த அரசியலை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு போன்றவர்களுக்கு சொல்கிறேன், வெறும் சந்திரபாபு நாயுடுக்கு மட்டும் இல்லை, சந்திரபாபு நாயுடு போன்றவர்களே அப்படியே ஓடிருங்க. இந்த மதம் கடவுள் ஆன்மீகம் வைத்து தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க. வளர்ச்சி, கல்வி, ஐடி, ஆண் பெண் சமத்துவம் இதை வச்சு பேசுங்க. அதனால தான் தமிழ்நாடு இன்னைக்கு டாப்பாக இருக்குது, ரெண்டாவது இடத்துல கேரளா இருக்குது. ஆந்திராவும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஐடி இந்த மாதிரி வளர்ச்சியில் டெவலப் பண்ணதுனால தான் இன்றைக்கி இருக்குது. இதே மாதிரி சந்திரபாபு நாயுடு திருப்பதி லட்டு கிறிஸ்டின்னு மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு, ஐயோ தீட்டாயிருச்சுன்னு சந்திரபாபு நாயுடு பேசியிருந்தா ஆந்திரா வளர்ந்துருக்காது. ஆந்திராவை வளர்த்த அந்த ஐடி வளர்ச்சியின் போது அவர் ஐடியை பற்றி பேசினார், வளர்ச்சியை பற்றி பேசினார், படிப்பை பற்றி பேசினார், தெலுங்கு மக்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசினார், தெலுங்கு தலைநகரை பற்றி பேசினார். இன்னைக்கு ஆந்திரா திருப்பதி லட்டுன்னு பேசுகிறார். இது நீங்கள் தெலுங்கு மக்களுக்கு செய்கிற துரோகம், ஆந்திரா மாநிலத்துக்கு செய்கிற துரோகம். இதை வைத்து இந்திய அளவில் நீங்கள் இந்துக்களுக்கு மனதை புண்படுத்தி விட்டீர்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் தான் இந்துக்கள் மனசை, இந்துக்களை அவமானப்படுத்திருக்கீங்க. நீங்கள் உண்மையிலே இந்து மத பக்தராக இருந்தால், வெங்கடாச்சலபதி பக்தராக இருந்தால் இப்படி கடவுளை அரசியலுக்கு இழுப்பீங்களா? உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு இந்த கேள்வியை, என்ன பதில் சொல்ல போறீங்க? ஜெகன்மோகன் ரெட்டியோட சண்டை போட 1000 விஷயம் இருக்குது சார், நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க சார், அரசியல் சண்டை. அதுக்கு ஏன் சார் அப்பாவி இந்து மக்களை போய் தேவையில்லாமல் தூண்டி விட்டு கிறிஸ்டின் முஸ்லீம்களோட சண்டையை பகை மூட்டி விடுறீங்க? ஆகவே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எந்த அரசியல்வாதி மதம், கடவுள், கோவில், ஆன்மீகம் சொல்கிறானோ அவர்கள் அடிப்படையில் உங்களை ஏமாற்றுவதற்கும் தப்பு செய்ததிலிருந்து தப்பிக்கிறது, ஆல்ரெடி ஒரு பெரிய கேஸில் மாட்டியிருப்பாங்க, அதுலேருந்து தப்பிப்பதற்காக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி பஞ்சாமிரத்தில் ஆண்மை குறைவு மருந்து கலந்துருக்குன்னு சொன்ன மோகன்ஜி இன்றைக்கி வந்து கேஸில் என்ன சொல்கிறாரு, இப்போ பழனி படியை கழுவுங்க அப்படிங்கிறாங்க.
ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. பழனிப்படியை கழுவுறீங்களா, அங்கே பஞ்சாமிரம் தயாரிக்கிறீங்களா, அங்கே போய் சேவை செய்கிறீங்களாங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆகவே யாரை நம்புங்கன்னா உங்களை படிக்க சொல்கிறவனை நம்புங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பை பற்றி பேசுகிறவனை நம்புங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் மதம் உங்கள் கடவுளை சொல்லி உங்களை தூண்டி விட்டு நம்ம மதம் நம்ம கடவுள் அவன் அவமானப்படுத்திட்டான்னு ஒரு ஆள் சொன்னாங்கன்னா தயவு செய்து யோசிங்க. யோ, நீ அரசியல்வாதி, நீ சாமியார் இல்லை, அதை பார்த்துக்கிறோம் நாங்கள் தனியாக. அரசியல்வாதி எங்களுடைய கல்வியை பற்றி பேசி எங்கள் வளர்ச்சியை பற்றி பேசி என்று தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள் இது போன்ற அரசியல்வாதிகளிடம் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த விழிப்புணர்வு காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.